அறியாமை என்பது ஞானம் அடையாமல் இருப்பது அல்ல. முதிர்ச்சி அடையாமல் இருப்பது, பக்குவம் அடையாமல் இருப்பது, தெளிவடையாமல் இருப்பது, அனுபவம் பற்றாக்குறையாக இருப்பது, இது எல்லாமே அறியாமை தான். இந்த அறியாமை எல்லா மனிதருக்கும் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தில் அறியாமை இல்லாத மனிதரே கிடையாது. அதனால் அறியாமை அப்படி என்பதை என்னமோ தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் அறியாமையில் இருக்க வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஞானம் இல்லாமல் இருப்பது தான் அறியாமை அப்படின்றது ஒரு களவாணித்தனம், ஒரு மோசடித்தனம். ஆன்மீக ரீதியாக, மதம் ரீதியாக, அறிவியல் ரீதியாக புகுத்தப்பட்ட ஒரு மூட நம்பிக்கை. அனுபவம் ரீதியாக, முதிர்ச்சி ரீதியாக, புரிதல் ரீதியாக, தகவல் ரீதியாக எல்லா மனிதர்களுக்குமே பற்றாக்குறை இருக்கும். அந்த பற்றாக்குறைக்கு பேர் தான் அறியாமை. இந்த பற்றாக்குறையை குறைக்கத்தான் முடியுமே தவிர முழுமையாக நிவர்த்தி செய்ய முடியாது. சில இடங்களை தவிர பல இடங்களில் அறியாமல் கூட நல்லது தான், அறியாமல் கூட சந்தோஷம்தான், அறியாமல் கூட ஆனந்தம்தான். எல்லா அறியாமையும் எப்பொழுதும் போக்க முடியாது, போக்கவும் கூடாது, போக்கவும் முடியாது.